வரு செல்வமே செல்வமே.
திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பமிவை
அறமுறையால் பயமே
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகவேலி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகிழ்வாணி கருணை செய்.
சரஸ்வதியே அம்மா.
இயல் இசை நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இலிசை நாடக தமிழன மூன்றிலுள் இகபர சுகமென்று எல்லைகள் வாழ்ந்திடு.
அயன் திருநாவிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் நிறைந்திருப்பவளே
நிரந்தர பவானே
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடு பத பொருளே நிறைந்திருப்பவளே ஏடு தந்து என்னையாள் பத பொருளே கருணை செய் சரஸ்வதி.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துயல் வேலி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகிழ்வாணி கருணை செய்.
கருணேசு சரஸ்வதியே சரஸ்வதியே சரஸ்வதியே.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் என மனமான நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான TM Balamurugan அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா, முகுந்த மாள் மருகா, முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கனகத்தை பின்பிறந்தவா முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை மோகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் புறப்படுக்க வைத்தாய். நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்த வடி வேலவா, உன் பாதம் தொட்டு என் பணியை தூங்குகின்றேன் சுவாமி.
ஓகே, 5:30 5:30.
அழகான பழனிமலை ஆண்டவா,
அழகான பள்ளி மணி ஆண்டவா
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில்லாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில்லாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மகிழ் மீது முருகையனே.
முருகா முருகா,
முருகா முருகா,
அழகான பள்ளி மணி ஆண்டவா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மகிழேறி வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே. வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மகிழேறி வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே.
எப்படி
உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உலகினுடைய வேரில் தேவ கந்தையா
உலகாளும் ஆண்டவனே நீதானையா.
முருகா முருகா,
முருகா முருகா முருகா,
அழகான பள்ளி மணி ஆண்டவா
உன்னை அனுதினமும் பாட வந்தேன்.
வேலவா.
நல்லதெல்லாம் எமி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தேய்ந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் எமி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தேய்ந்து கருகிட திருவருள் புரிவாய். இணையாளும் திருமானே எழில் வேலவா,
இடையாளு திருமானே நீ வேலவா.
எழியேனும் உனை பாட அருள்வாயா முருகா
முருகா
முருகா முருகா.
அழகான பள்ளிமலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா, வள்ளிமயில்லாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில்லாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே.
முருகா முருகா
முருகா முருகா முருகா
முருகா முருகா
முருகா முருகா.
முருகா.
கந்தரை முடிந்து காரியம் துவங்கியிருந்தால் காஞ்சியிலே காமாட்சியாகும், மதுரையின் பதியிலே மீனாட்சியாகும், காசியிலே விசாலாட்சியாக விளங்கும் அந்த மதுரை மீனாட்சியின் ஒரு பாதத்தை பணிந்து விட்டேன். ஏன்னா குப்பையை கூட கோபுரத்தில் வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா என் தாய் மீனாட்சிக்கு மட்டுமே இருக்கு. ஏன்னா அம்மாவுக்கு நேற்று தான் கொடியேற்றம். ஆத்தா வெளியில வந்தோம் மழை பேஞ்சு வெளியில வரணும், ஊரெல்லாம் சுத்தம் செஞ்சு தான் வெளில வருவா.
ஆமா ஆமா, நேத்து மதுரை.
அப்பேற்பட்ட சிறப்பு 10 நாளும் சித்திரை திருவிழா. ஏன்னா சித்திரை திருவிழா எப்போ நடந்துச்சா? மீனாட்சிக்கும் சொக்கநாதருக்கும் கல்யாணம் சித்திரை திருவிழாவில் மாத்தினதே நாயக்கர் காலத்தில் தான். பாண்டியர் காலத்தில் தைப்பூசான்று தான் மீனாட்சிக்கும் சொக்கநாதருக்கும் திருமணம், வள்ளி அந்த திருமணம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் பாண்டியர் காலத்தில் நாயக்கர் காலத்தில் தான் மாற்றப்பட்டது சித்திரை திருவிழான்னு சொல்லி சித்திரையில் மீனாட்சிக்கும் சொக்கநாதருக்கும் திருமணம் நடந்தது. அப்பேற்பட்ட சிறப்பு இருக்குது. பொதுவாகவே ஒரு ஒரு எல்லைக்கும் எல்லை தெய்வமாக யாரை வைப்பாங்க அப்படின்னா ஆண் தெய்வத்தை தான் வைப்பாங்க. ஒன்று கருப்பசாமி வைப்பாங்க, இல்லை பாண்டி முனியை வைப்பாங்க, இல்லை முனீஸ்வரனை வைப்பாங்க. ஒரு பெண் தெய்வத்தை எந்த ஊர்லையாச்சும் எல்லை தெய்வமாக வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. ஆனால் எல்லை தெய்வமாக கொண்ட ஒரே ஊர் எது அப்படின்னா மதுரை மட்டும்தான். என்ன காரணம்? அன்று மதுரையே வெள்ளத்தில் முழுகுச்சு. மதுரையில் கடல் இருக்கா ஐயா?
எங்க எங்க இருக்கு? என்ன ஐயாங்கிறீங்க?
என்ன என்ன போன அப்புறம் பார்த்துட்டு இருந்தா
இல்லைங்க, இல்லை, எங்க கடல் கிடையாது.
கடல் இருந்துச்சா மதுரையில்?
இல்லை,
கடல் இருக்கா? அப்புறம் எப்படி எழுகடல் வீதின்னு ஒரு வீதி இருக்கு, பார்த்துட்டு போயிருங்களா?
போயிருக்கோம்.
அந்த எழுகடல் வீதியில தான் 7 கடலையும் சிவபெருமான் தன்னுடைய மாமியார் காஞ்சன மாலைக்காக நினைச்சாரு. இப்பெல்லாம் மாமியாருக்காக பிஸ்கெட் பாக்கெட்டு கூட வாங்கி தர மாட்டாங்க. ஆனா 7 கடலையும் மாமியார் புனித நீரிலே நீராட வேண்டும் என்று 7 கடலையும் ஒரே வீதியில் அணைச்சாராம். அதான் எழுகடல் வீதி. அதே தெருவில் தான், அதே எழுகடல் வீதியில தான் காஞ்சன மாலைக்கும் மலையத்தூச பாண்டியனுக்கும் கோயில் இருக்கு. அப்பேற்பட்ட சிறப்பு அங்கே இருக்கு. இப்போ மதுரையே வெள்ளத்தில் முழுகும் போது வெள்ளத்துல முழுகிருச்சு, மதுரையை கட்டமைக்கணும்னு சொல்லி மீனாட்சி போய் சொக்கநாதர்கிட்ட கேட்குறா, ஐயா மதுரையே வெள்ளத்துல முழுகிருச்சு, மதுரையை கட்டமைக்கணும், மதுரையோட எல்லையை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். மதுரையோட எல்லையை காட்டுங்கன்னு சொன்னு சொக்கநாதர் என்ன பண்றாரு, ஆதிசேஷன் என்ற பாம்பை எடுத்து விட்டு மதுரையோட 4 எல்லையும் காமிச்சு நிற்க சொல்றாரு. அந்த பாம்பு மதுரையோட 4 எல்லையும் காமிச்சு நிற்கிது. ஒன்று தென்பரங்குன்றோன்னு சொல்ற திருப்பரங்குன்றம், இன்னொன்று அழகர் மலை, இன்னொன்று என்ன அப்படின்னா திருவேடகம், இன்னொன்று அந்த பாம்போட படமும் புறமும் இணைந்து நின்றதா படப்புறம்னு சொல்லக்கூடிய மடப்புறம். படப்புறம் தான் அது பேர். ஏன்னா அந்த பாம்போட படமும் புறமும் இணைஞ்சதுனால படப்புறம் தான் பேர். ஆனால் காலப்போக்கில் மடப்புறம்னு மாறிடுச்சு. அந்த மடப்புறம் தான் 3 தெய்வத்துக்கு ஆண் தெய்வத்தை வச்சிருந்தாலே அந்த ஒரே எல்லையில மட்டும் அந்த கிழக்கு மாசி அந்த கிழக்கு வீதியில மட்டும் அம்மா வச்சிருப்பாங்க. மடப்புற காளியே மீனாட்சி போலவே பச்சை நிறத்தோடும் உருண்டை கண்களோடும் பட்டை புருவத்தோடும் அக்னி கிரீடத்தோடும் காட்சி தரக்கூடியவள். அப்பேற்பட்ட அந்த காளியம்மனை ஒரு பாத்தை பணிந்து விட்டு பணியை தூங்கினால் சிறப்பாக இருக்கும். ஹலோ. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாக்கவத்த ராசாத்தி,
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாக்கவத்த ராசாத்தி,
ஊரோரு ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாக்கவத்த ராசாத்தி,
போடாத வேஷம் எல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு பழமேடா.
இங்கே மேலான பாதைகளை கடந்தாரு,
போடாத வேஷம் எல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு பழமேடா.
சும்மா மேலான பாதைகளை கடந்தாரு.
மறி போற மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கட்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பொருந்தது. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாகவத ராசாத்தி,
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள் பண்ண பூந்தேரு.
ஒரு புல்தேரு போட்டதொரு திருநாளு,
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள் பண்ண.
ஒரு பூந்தேறு போட்டது ஒரு திருநாடு.
மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத என்ன கொண்ட மீனாட்சி, ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, நினைச்சத முடிப்பா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு?
பல்லாக்கி குதிரையிலே
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
பவனி ஒரு மீனாட்சி. பார்க்க வந்த ராசாத்தி
ஊரோரம் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தேருக்குள்ள, பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, ஊரோரம் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தேருக்குள்ள, பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி. பார்க்க வந்த ராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி.
அப்படி பக்கம் மேலெல்லாம் நொறுங்கணும். நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
இங்கே வழியாக நடிக்கும் மீனாட்சி அவர்களுக்கு இங்கே அதாவது கள்ளர் சமுதாயத்தவர்கள் குருந்தம்பட்டு சேர்ந்த அன்பு உள்ளங்கள் வள்ளி அவர்களை பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்துகிறார்கள்.
ஒரு முக்கியமாக அண்ணே மைக் பாடுங்க.
சொல்லுங்க. போட்டு தான் இருக்கேன். மைக்கு மேலே ஏற்றுங்க
ஹலோ ஹலோ
அண்ணே, மைக்கை மேலே கிட்ட மைக் கொண்டு வாயை கொண்டு போ.
ஹலோ ஹலோ, ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்ற எல்லாருக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு. சாதி மதம் பார்க்காம இந்த தெய்வம் வந்து பெண்களுக்கான ஒரு வரப்பிரசாதம்.
ஓ பலே பலே,
ஆண்கள் என்ன என்ன நேரத்தில் நடக்காது, பெண்களுக்கு தான் நடக்கும்.
உலகமே அதானங்க.
ஆமாம். இன்னொரு முக்கியமான அறிவிப்பு, இந்த குருந்தம்பட்டு கிராமத்தில் RV Udaiyappa அவர்கள் அரங்கேறின மேடை,
ஆமாம், yes sir, yes எஸ்.
RV Udaiyappa அவர் அரங்கேறின மேடை, அவருக்கு வந்து புகழஞ்சி செலுத்தி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் ரொம்ப நேரம் பேச போகிறேன், இவ்வளோ தான் முடிச்சா.
RV Udaiyappa.
நன்றி. Okay, thank you. வாங்க வாங்க, நேரமாச்சு, பேச நேரம் இல்லை.
ஆ.
அப்போ நம்ம அடுத்த ஒரு மேடையில் பேசுவோம். வாங்க, இங்கிட்டு வாங்க வாங்க வாங்க. உங்களை ரொம்ப பாராட்டுறேன் காலையில்.
அருமையான பக்கம் மேலே, அருமையான மைக் செட்டு. இப்படி ரெண்டும் சரியாக அமையணும்ல. ஏன்னா வந்து மைக் செட்டு பக்கம் திரும்பவே இல்லை பார்த்தீங்களா அண்ணா வாலிமயத்துக்கு. நான் மொதல் பாட்டிலே வந்தோடனே சொல்லிடுவேன்.
காரணம் மைக் சூப்பர்.
ஆனால் அந்த பக்கம் திரும்பவே இல்லைன்னா என்ன காரணம்? எல்லாமே சரியாக அண்ணன் வச்சுருக்காரு. சில பேர்கிட்டலாம் கேட்போம், அண்ணன் வாலி மட்டும் வைங்கன்னு.
அது
ஏதோ சோத்துல மண்ணை வாரி போட்ட மாதிரியே முறைச்சிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க விடிகிற வரைக்கும்.
என்னன்னு தெரியாது, என்னன்னு.
உங்களெல்லாம் அன்னைக்கு என்ன சொன்னாங்க? எல்லாரையுமே திட்டினாங்கல்ல நம்ம எல்லாரையுமே.
ஆமாம்,
எங்கே? நம்ம ஊர் பக்கம் தான், உசிலம்பட்டி பக்கம்.
விடுங்க விடுங்க விடுங்க. அதை ஞாபகப்படுத்த
நம்ம ஊருக்கு போகும்போது எனக்கே ஏன்டா போனோம் அப்படின்னு இருக்கும். அது மாதிரி இருந்துட்டு போகுது.
இன்னும் மறக்கல.
அருமையான பக்கம் மேல அருமையான மைக் செட்டு வாழ்த்துக்கள். கந்தனை பொழுது காரியம் தூங்கியிருந்தால் அந்த உமையவளின் அருளை பெற்றிருந்தாலும் அண்டருக்காய் நெஞ்சருந்தி அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டனென தொண்டு செய்வது எக்காலம். தொண்டனுக்கு தொண்டு செய்ய இறங்கி வருவாராம் சிவபெருமான். பெண்கள்லாம் அதிகமாக உட்காந்துருக்காங்க.
அம்மா
பெண்கள்லாம் நான் போன நாடகத்திலே அதிகமாக உட்காந்துருக்கிறது இங்கே தான் பெண்கள். சந்தோஷமா இருக்கு.
என்ன பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க, என்ன கைதட்டம் பண்ணாங்க, நான் உட்காந்துருக்காங்க.
பொதுவாக ஆமாம், உட்காந்து ரசிச்சிருக்காங்க. கை தட்டினா மட்டும் தான் ரசிக்கிறாங்கன்னு அர்த்தமா?
இல்லை சொல்கிறேன், போதும், தூங்காம
அமைதியாக உட்காந்து ரசிக்கலாம். தூங்காமல் 6 மணி வரைக்கும் அந்த கூட்டம் இருந்தனாலே ரொம்ப சந்தோஷம்தான்.
நம்பிக்கை இருக்கு.
தொண்டனுக்கே தொண்டு செய்ய இறங்கி வருவாராம் சிவபெருமான். அதனால தான் மதுரையின் பதியே 64 திருவிளையாட புரிந்தார். நமக்காக விறகு விற்றார், மாணிக்கம் விற்றார், வளையல் விற்றார். யாரு? உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவர் கிடையாது. சிவபெருமானே பக்தர்களுக்காக இறங்கி வந்து விறகு விற்றாரா, மாணிக்கம் விற்றாரா, வளையல் விற்றாரா? இந்த அட்சய திருத்தியைன்னு நாளை கழிச்சா நாளைக்கு 30ஆம் தேதி. ஆண்கள்லாம் கொஞ்சம் அமைதியாக கவனிக்கணும். ஒரு நாள் தான் நாடகம் நடக்குது. 30ஆம் தேதி அட்சய திருத்திகையா, நாளை கழிச்சா நாளைக்கு. எல்லாரும் பெண்கள்லாம் பார்க்கணும். தங்கமயில் 1000 பேர், லலிதா ஜுவல்லரியில் 50 பேர். யார் சொன்னது அட்சய திருத்திகை அன்னைக்கு போய் நகை வாங்கணுன்ட்டு? காசி மாநகரிலே பிச்சைக்காரனாக சிவபெருமான் பிச்சை எடுக்கும் பொழுது அட்சய திருத்திகை அன்றுதான் உமையவள் போய் பார்வதி போய் பிச்சை போட்டாளா சிவபெருமானுக்கு. அதுதான் அட்சய திருத்திகை. மணிமேகலை போய் ஆதிரை கிட்ட பிச்சை எடுத்த நாள் அன்று அட்சய திருத்திகை. அதனால என்ன பண்ணணுமா, அட்சய திருத்திகை அன்னைக்கு சாப்பாடு இல்லாதவங்களுக்கு 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அந்த உலகத்திலேயே பெரிய புண்ணியமா.
அன்னதானம் அன்னதானம்
அட்சயம் என்றால் சாப்பாடுன்னு அர்த்தம். தங்கம் வாங்கணும்னு யார் சொன்னதான் தெரியல. தங்கம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த தாலி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தாலி வந்து யாருக்காச்சும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னா ஏழை பாளைங்களுக்கு 1 கிராமில் தங்கமோ தாலி எடுத்து கொடுத்தா ரொம்ப சிறப்பு.
சிறப்பு பல
நம்ம வந்து கடை வாங்கி அக்கா, ஏன்னா தங்க விலை அப்படி இருக்குல்ல, நம்ம கடை வாங்கி முதல் நாள் கடை வாங்கி அட்சய திருத்தி அன்னைக்கு நகை வாங்கிடுவேன்.
இருக்கு. ஆமா, 90,000.
அடுத்த நாள் போய் அடகு கடையில் வைக்கணும். யார் சொன்னது? அப்படிலாம் கிடையாது. அன்னதானம் பண்ணுறதா சிறப்பு. அப்போ தான் வந்து ஏன்னா வந்து அது வந்து சிவபெருமானுக்கு பிச்சை போட்ட நாள் உமையவள். அதனால் வந்து அட்சய திருத்திகை வந்து எதுக்காக பண்ணணும் அப்படின்னா 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அப்படி தான் புண்ணியத்தை தேடணுமே காட்டியேன் நம்மளே நமக்கு வாங்கி மாட்டிக்கிறது கிடையாது. அப்பேற்பட்ட சிறப்பான அந்த பரம்பொருளையும் நிலை பெற்றுவிட்டு பணியை துவங்கு நாள் 5:30. எடுதந்தானடி தில்லையிலே எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே.
இறைவனை நாட,
இல்லிசை பாட,
இறைவனை நாட,
இல்லிசை பாட,
திருமுறை கூறிடும் அறநெறி கோபோட ஆடுகின்றானடி தில்லையிலே. எட்டிலும் மூவரை எழுத வைத்தான், எட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
ஆடுகின்றானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன் இந்த
இல்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
நாள் தொடங்கி இந்நாள் வரைக்கும்
அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனன்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஆடுகின்றானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன்
இந்த ஊர் எல்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அருளுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவ்விழும் சோழனே பெருங்குளமே, செவ்விழும் சோழனே பெருங்குளமே.
ஆடுகின்றானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன் இந்த
இல்லையிலே.
இறைவனை நாட,
இல்லிசை பாட,
இறைவனை நாட,
இல்லிசை பாட,
திருமுறை கூறிடும் நெருக்கோட ஆடுகின்றானடி தில்லையிலே. அப்பேற்பட்ட சிறப்பு. நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். சிவனோட கோயிலுக்கெல்லாம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த வலது பக்கமா சண்டிகேஸ்வரர்னு ஒருத்தர் இருப்பார்.
ஆமா,
பார்த்துருக்கீங்களா? நம்ம பக்தர்களுக்கு எப்படி சொன்னா புரியும்னா செவிட்டு சாமின்னு சொன்னால் தான் புரியும்.
அதை கை தட்டணும்.
ஏன்னா போனோன்னா கை தட்டுவாங்க.
ஆ,
கை தட்டுறது, சாமியை பார்த்து விசில் அடிக்கிறது. யார் சொன்னால் கை தட்டி அவரை கும்பிடணும்ட்டு.
அது காது.
பொதுவாகவே சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நந்திக்கு சிவனுக்கு இடையில போயே கும்பிடக்கூடாதான். ஏன்னா நந்தி தியான நிலையில் இருப்பார். அதனால அவருடைய தானத்தை கலைக்கிறது பெரிய பாவம். தவத்தை கலைக்கக்கூடாது. அதுக்கு இடையிலேயே போய் சாமி கும்பிடக்கூடாதுன்னு. இவங்க போய் சண்டிகேஸ்வரர்கிட்ட கையை தட்டி கும்பிடுறது செவிட்டு சாமின்னு சொல்லி. சிவன் சொத்து குலநாசம் என்பதற்காக சிவனோட சொத்து எதையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லி கையை அவர்கிட்ட தொடச்சு காமிச்சிட்டு தான் வரணுமே காட்டியேன். கையை தட்டி காமிக்கிறது, விசில் அடிச்சு காட்டுறதெல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் பெரிய பாவம். இனிமேல் போனீங்க அப்படின்னா அந்த ஆலயத்துக்கு போனீங்கன்னா கையெல்லாம் தட்டக்கூடாது. தொடச்சி காமிச்சிட்டு எதுவும் எடுக்கலைன்னு சொல்லிட்டு வரணும். சிவனோட ஆலயத்துக்கெல்லாம் போனோம் அப்படின்னா சாமி கும்பிட்டு உடனே வந்துடணும், உட்காந்துட்டு வரணும். ஆனால் இதை மகாலட்சுமி ஆலயத்துக்கோ இல்லை பெருமாளுடைய ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா உட்காந்துட்டு வரக்கூடாதான். ஏன்னா மகாலட்சுமி நம்ம உட்கார்ற இடத்துலயே உட்காந்து போகலாம்.
ஓ
நம்மளாம் சொல்லுவோம் ஆலயத்துக்கு போனால் உட்காந்துட்டு வரணும்னு சொல்லி. சிவனுடைய ஆலயத்துக்கு போனால், சைவ ஸ்தலத்துக்கு போனால் மட்டும்தான் உட்காந்துட்டு வரணும். அப்போ தான் சாமி நம்ம கூட வரும். ஆனால் வைணவ ஸ்தலத்துக்கு பெருமாளுடைய ஆலயத்துக்கெல்லாம் போனோம் அப்படின்னா உட்காந்துட்டு வரக்கூடாது. நம்ம உட்கார்ற இடத்துல மகாலட்சுமியே உட்காந்து போகலாம். அப்பேற்பட்ட ஐதீகங்கள்லாம் இருக்கு. இருந்தாலும் கூட முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை இப்படி சொல்லக்கூடிய ஐவக நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் அம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் 7 பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நாளாக வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார்.
ஓ
பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி இருந்திருக்கா. அதை விட பேரழகி வராளா இல்லை பக்கத்து ஊருக்கு போயிருக்காளா? வரமாட்டா.
இல்லை, நோ நோ.
எங்கள் அண்ணன் தான் வருதா? அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்களாம் என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லல. யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, குகனை, ஆறு முகனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். இந்த முருக பெருமானுக்கு எத்தனை நாமங்கள் இருந்தால் ஞான பண்டாரம்னு சொல்லி முருகருக்கு பேரு. எங்க ஒரு ஆள் சொல்லுங்க,
என்ன
அவங்ககிட்ட கேட்குறேன். ஞான பண்டாரம்னு எந்த கோவில்ல முருகருக்கு பேரு?
தாத்தா சொல்லுங்க, என்ன நாடகம் பார்க்க வந்திருக்கீங்களா? சொல்லுங்க தா.
இன்னும் ஒரு ஆள் சொல்ற மாதிரி.
தங்கச்சி சொல்லுங்க,
சரியா சொல்லிட்டாரு. பழனியில தான் முருகப்பெருமானுக்கு ஞான பண்டாருன்னு சொல்லி பேரு. இதோட ஆண்கள்லாம் பேசக்கூடாது, பெண்கள் சொல்லுங்க. பழனிக்கெல்லாம் போனீங்கன்னா முருகரை எந்த கோலத்துல பார்க்கணும்னு நினைப்பான்?
கேளுங்க பாப்பா, சொல்றாங்க.
எந்த அலங்காரத்துல பார்க்கணும்னு நினைப்பான்?
சொல்லுங்க தா.
அதுக்கும் ஆண்கள் தான் வாயை திறக்கலாம், பெண்கள்லாம் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அது ஆண்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கா அவ்வளோ.
ஏன்? ராஜகோலத்தில்.
ஊர் கட்டுப்பாடா?
ராஜகோலத்தில் ஏன் என்ன காரணம் அப்படின்னா, ராஜகோலத்தில் தான் பார்க்கணும்னு பெரியவங்களாம் சொல்லுவாங்க. ராஜகோலத்தில் பார்த்தா தான் நம்மளே ராஜயோகத்தில் கொண்டு போய் வைப்பார்.
ம்,
ஆண்டியா பார்த்தா நம்மளே ஆண்டியாக்கி உட்கார வச்சிருவாரு. யார் சொன்னதும் தெரியல, தலையாட்டக்கூடாது, அப்படிலாம் கிடையாது. ஆறுபடை வீட்லையுமே தனி சிறப்பு பழனி மட்டும்தான். ஏன்னா பழனியில தான் போய் பண்டாரமாக உட்காந்துருக்காரு. அங்கே அவருக்கு ஞான பண்டாரன்னு சொல்லி பேர். ஞானம்னா எல்லாருக்குமே தெரியும் அறிவு. பண்டாரம்னா என்ன? பண்டார பைய, பரதேசி பைய, அப்படியா?
அது இல்லை,
பண்டாரம் என்பதற்கு தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா, தன் முன் செல்வத்தை குவித்து வைத்திருப்பவன் என்று பொருள். இப்போ எல்லா செல்வமும் இருக்கிறவர் ஏன் ஆண்டியா போய் பழனியில் உட்காந்துருக்காரு? என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கு செல்வமே உதவாது, ஞானம் தான் உதவுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஞான பண்டாரமாக போய் பழனியில் அமர்ந்துட்டாரு. இப்போ எந்த கோலத்தில் போய் பார்க்கணுமா? இத்தனை வருஷமா ராஜ கோலத்தில் போய் பார்த்தாலும் ஆண்டி கோலத்தில் போய் பார்த்தாதான் காசு தருவார். காசு தருவாருன்னு தலையாட்டுறாங்க பாருங்க.
காசு
ஏன்னா பணக்கார கடவுள் ரெண்டு பேரும் தானே. போன
யார் யாரு?
வருஷம் வந்து என்னதில் வசூல் வந்தது எதுக்கு அதிகமாக அப்படின்னா, ஒன்று திருப்பதிக்கு, ரெண்டாவது திருச்செந்தூர்.
ரெண்டாவது ஓ
இங்கே தான் நிறைய வசூலாயிருக்கேன். எல்லா காசையும் போய் சாமிக்கு போட்டு வந்துட்டு சாமியை காசு கொடுங்கன்னு கேட்டேன். அவர் என்ன பண்ணுவார்? உங்கள்கிட்ட கேட்டாரா காசு?
இல்லையே.
ஒருத்தவன்லாம் திருப்பதிக்கு போய் 1.5 லட்ச ரூபாய்க்கு ஐஃபோனை போட்டு வந்திருக்கேன். திருப்பி கேட்டிருக்கேன், உண்டியலில் தெரியாமல் போட்டேன் கொடுங்கன்னு. கிடையாது, கோயில் சொத்து போப்பான்னு அனுப்பிச்சு விட்ருக்காங்க. ஏன் போய் பெருமாள் போய் மலையில் உட்காந்தாரு? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதே ஐதீகம். எதுக்காக போய் பெருமாள் மலையில் உட்காந்தாரு? அது பெருமாளே இல்லை, முருகர்னு சொல்கிறாங்க. முருகன் கோயில்னு சொன்னால் நம்ம கூட்டம் அங்கே போகுமா? அவங்களுக்கு வசூலாகுமா? ஆந்திராக்காரங்க அப்புறம் எப்படி பொழைப்பாங்க? இப்படிலாம் பேசினா நிறைய பேசலாம்.
ஓ வேண்டாம், தேவையில்லை.
எதுக்கு நம்மளுக்கு அரசியல்? அதனால சொல்லிக்கொண்டு எதுக்காக வந்தேன்? காவலுக்காக வந்தேன். காவலுக்கு வந்த இடத்துல எனக்கு காதல் வந்துருச்சு.
என்ன சொல்றீங்க?
யார் மேல?
ஏ சொல்லுங்க.
யார் மேல? அந்த முருகப்பெருமான் மீது.
ஓ.
எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல்னு சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேவரையாவோட பாட்டை பாடுவோம்.